ஏகாதிபத்தியத்தின் தனிப்பெரும் எதிரியாக வரலாறு பதிவு செய்த கியூபாவின் முன்னாள் அதிபர் ஃபிடல் காஸ்ட்ரோ நிரந்தர துயிலில் ஆழ்ந்துவிட்டார். அவரை பற்றி நீங்கள் அறியாத சில சுவாரஸ்ய தகவல்கள். ஃபிடல் காஸ்ட்ரோவின் அடையாளங்களுள் ஒன்றாக மாறிப்போன தாடி குறித்து அவர் அளித்த விளக்கம் மிகவும் சுவாரஸ்யமானது. தாடிக்கு தினமும் நேரம் ஒதுக்காததால் ஆண்டுக்கு ஐந்தாயிரம் நிமிடங்கள் தனக்கு மிச்சமாவதாக ஃபிடல் காஸ்ட்ரோ குறிப்பிட்டார். ஷேவிங் செய்யும் ரேசரில் விஷம் வைத்து அவரை கொலை செய்ய முயற்சி நடக்கலாம் என்பதாலேயே அதை ஃபிடல் காஸ்ட்ரோ தவிர்த்து வந்தார் என்றும் ஒரு கருத்து கூறப்படுகிறது. நகரங்களில் வசிப்பதை விட கிராமப்புறங்களில் இருப்பதையே அதிகம் விரும்பிய ஃபிடலின் தந்தை வேலைக்காக இடம்பெயர்ந்தவர். ஆனால் ஃபிடலின் தலைமையில் அவரது குடும்பத்துக்கு சொந்தமாக கரும்பு தோட்டமும் சர்க்கரை ஆலையும் இருந்தன. கியூபா வரலாற்றில் சிறந்த பள்ளிகால தடகள வீரராக அறியப்பட்ட ஃபிடலுக்கு சில அமெரிக்க கூடைப்பந்து அணிகள் வாய்ப்பு அளித்ததாகவும் அதனை ஏற்க மறுத்துவிட்டார் என்றும் அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு கருத்து உலவுகிறது. ஆனால் இந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் எந்த வரலாற்று பதிவும் இல்லை. கியூபா விடுதலையின் தூதராக அறியப்படும் ஜோஸ் மார்டி பெரோசின் கருத்துகளால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட ஃபிடல் காஸ்ட்ரோ அவருக்கு அடுத்த இடத்தில் தான் இருப்பதாகவே நம்பினார் என்கிறார்கள் அவருக்கு நெருக்கமானவர்கள். இரவு நேரங்களில் பணிபுரிவதை விரும்பும் ஃபிடல் காஸ்ட்ரோவின் வேலை சில நாட்கள் அதிகாலை மூன்று அல்லது நான்கு மணி வரை நீள்வதுண்டு. குறிப்பாக முக்கியமான சந்திப்புகளை நள்ளிரவு வேளைகளில் நடத்துவது ஃபிடல் காஸ்ட்ரோவின் ஸ்டைல். அதேபோல பத்திரிகையாளர்களுக்கு நேர்காணல் அளிப்பதை அதிகம் விரும்பாதவர் ஃபிடல் காஸ்ட்ரோ. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அர்ஜென்டினாவை சேர்ந்த மருத்துவர் ஒருவரை மெக்சிகோவில் சந்தித்த ஃபிடல் காஸ்ட்ரோ அவர் தன்னை விட தொலைநோக்கு பார்வை கொண்ட சிறந்த சிந்தனையாளர் என்று பாராட்டினார். பின் நாட்களில் ஃபிடலின் நெருங்கிய நண்பராக அறியப்பட்ட சேகுவாரா தான் அந்த மருத்துவர். இருவரிடையே அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் சேகுவாரா மீதான நட்பும் நம்பிக்கையும் ஃபிடல் காஸ்ட்ரோ என்றுமே குறைத்து கொண்டதில்லை. வெறித்தனமான வாசிப்பாளராக கருதப்படும் ஃபிடல் காஸ்ட்ரோ அமெரிக்க எழுத்தாளர் எர்னஸ்ட் ஹெமிங்வேவின் தீவிர ரசிகர். அவர் எழுதிய For Whom the Bell Tolls என்னும் நாவல் ஃபிடலின் மனதுக்கு நெருக்கமானது என்று சொல்லப்படுகிறது. ஃபிடல் காஸ்ட்ரோ எழுத்தாளராக முயற்சித்ததாகவும் ஒரு தகவல் உண்டு. ஃபிடல் காஸ்ட்ரோவின் வாசிப்பில் சமையல் குறிப்பு புத்தகங்களும் அடங்கும். அதிலும் குறிப்பாக சில ரெசிபிகளை தனது வீட்டு சமையலறையில் தானே கைப்பட செய்து பார்ப்பதில் அலாதி சுகம் அவருக்கு. மேலும் சமையல் கலைஞர்களுடன் மணிக்கணக்கில் விவாதிக்கும் பழக்கம் கொண்டவர். நீண்ட நேரம் பேசும் அசாத்திய திறமை பெற்ற ஃபிடல் காஸ்ட்ரோ அந்த உரைக்காக எந்த ஒரு புத்தகமோ குறிப்புகளையோ எடுத்துக்கொள்ள மாட்டார். ஐக்கிய நாடுகள் அவையில் மிக நீண்ட உரையை ஆற்றியவர் என்ற பெருமை ஃபிடல் காஸ்ட்ரோவுக்கு உண்டு. ஐநா சபையில் அவர் ஆற்றிய உரை நான்கு மணி நேரங்களுக்கும் மேல் நீடித்தது. ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவராக வளர்ந்த ஃபிடல் காஸ்ட்ரோவின் மத நம்பிக்கைகள் குறித்து தெளிவான தகவல்கள் இல்லை. நாத்திகராக அறியப்பட்ட ஃபிடல் காஸ்ட்ரோ கிறிஸ்தவ மதத்தில் சில நல்ல கருத்துக்களும் இருப்பதாக நம்பியதாக கூறப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவை நல்ல கம்யூனிசவாதி என்றும் ஃபிடல் காஸ்ட்ரோ குறிப்பிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது.